மிஷினோட பேர் மினி பேடி ரோட்டரி பவர் டில்லருங்க. இதை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக உட்காந்தபடி நிலத்தை உழுதுட்டே வராங்கன்னு பாருங்கள். இது பார்க்குறதாங்க ரொம்ப சின்னதாக இருக்குது, ஆனால் சூப்பராக நிலத்தை உழுகுது. ஒரு சில இடங்களில் மண் வந்து ரொம்ப கெட்டியாகவும் ஸ்ட்ராங்காகவும் இருக்கும்போது டிராக்டர் வச்சு உழுக முடியாதுன்னு எவ்வளோ பிரமாதமாக இந்த மிஷினை பயன்படுத்தி மண்ணை லூஸ் பண்ணுறாங்கன்னு பாருங்களாங்க. கரும்போட தோல் உரிக்கிறதுக்கு சூப்பரான மிஷினுங்க இது. இந்த மிஷினில் கரும்பு எடுத்து வச்சா மட்டும் போதுங்க, எவ்வளோ பிரமாதமாக தோல்லாம் சீவி கொடுக்குதுன்னு பாருங்களேன். இது வந்து கரும்பு ஜூஸ் போகிறவங்களுக்கும் சரி, இல்லை அப்படியே சாப்பிட்றதுக்கும் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கோதுமை, மக்காச்சோளம் இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் காய வச்சதுக்கப்புறம் அதை மூட்டை பிடிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். முறத்தை வச்சு அள்ளிட்டு இருப்போம். அந்த வீடியோவில் பாருங்களேன், அந்த மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ சுலபமாகவும் வேகமாகவும் மூட்டை பிடிச்சிட்டே வராங்கன்னு. ஊரெலாம் கேரட்டை கையில் தாங்க அறுவடை பண்ணிட்டு இருப்போம். ஆனால் வெளிநாட்டுலாம் பாருங்களாங்க, எவ்வளோ பிரமாதமாக மிஷினை பயன்படுத்தி கேரட்டை அறுவடை பண்ணி குவிச்சிட்டு போயிட்டே இருக்காங்கன்னு. வேற லெவலில் இருக்குல்லங்க. கடலையை பறிக்கிறதுக்கெல்லாம் மிஷின் வந்துருச்சுங்க. இந்த வீடியோவில் பாருங்களேன், எவ்வளோ பிரமாதமாக புடுங்கின கடலையெல்லாம் காய வச்சுட்டு அது இந்த மிஷினில் போகிறது மூலமாகவே சுலபமாக வந்து கொடி தனியாகவும் கடலை தனியாகவும் பிரித்து எடுக்கிறாங்கன்னு. என்னடா நெல்லை தூத்துறதுக்கு சூப்பரான ஐடியாங்க அது. நெல்லை தூத்துறதுக்கு முக்கியமே வந்து காற்றடிச்சா தாங்க தூற்ற முடியும். ஒரு சில டைமில் காற்றடிக்காது. அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி எவ்வளோ சூப்பராக ஒரு பேரல்லே ஃபேன் டச் பண்ணி எவ்வளோ சூப்பராக வந்து வேலை பார்க்குறாங்கன்னு பாருங்களேன். இந்த வீடியோவில் பாருங்கள், ட்ரம் சீடர் மிஷினை பயன்படுத்தி நெல் விதைகளை இந்த விவசாயி எவ்வளோ சூப்பராக போட்டே வர்றாருன்னு. நிலத்தை உழுகிறதுக்கு சூப்பரான டூலுங்க அது. எவ்வளோ பிரமாதமாக கலப்பையை கம்பியில் வந்து வெல்டிங் பண்ணி வச்சிருக்காங்கன்னு பாருங்களேன். இது மூலமாக நம்ம சுலபமாக வந்து மேனுவலாகவே நிலத்தை உழுதுக்கெல்லாம் டிராக்டரே தேவைப்படுதுங்க. நிறைய பேருடைய வீட்லேயும் சரி தோட்டத்துலேயும் சரி தென்னை மரம் இருக்குங்க. மரம் ஏற தெரியாமல் தேங்காய்லாம் பறிக்காமலே விட்டுட்டு இருப்போம். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரியான ஒரு ட்ரீ கிளைம்பிங் டூல் மட்டும் இருந்துச்சுன்னா போதுங்க, நம்ம சுலபமாக மரம் ஏறி தேங்காய் பறிச்சுக்கலாங்க. வீடியோவில் பாருங்களாங்க, பூசணி விதையை கலெக்ட் பண்ணுறதுக்கு பூசணியெல்லாம் நல்லா காய விட்டு இந்த மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக விதையை மட்டும் தனியாக பிரித்து எடுக்கிறாங்கன்னு. இது அவன் கஷ்டப்பட்டு வரப்பட்டு இருக்கான். ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேன், அந்த மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ ஈஸியாகவும் சுலபமாகவும் வரப்பு போட்டே போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வளைச்சு வளைச்சும் போட்டே போகிறாங்கன்னு பாருங்களேன். இதுக்கப்புறம் பழங்களை பறிக்கிறதுக்குலாம் ஆளுங்க தேவைப்பட மாட்டாங்க. எவ்வளோ பிரமாதமாக ட்ரோனை பயன்படுத்தி ஏஐ டெக்னாலஜி மூலமாக சென்சாரை வச்சு எவ்வளோ சூப்பராக வந்து பழங்களை பறித்து கலெக்ட் பண்ணுறாங்கன்னு பாருங்களேன். நம்ம ஊர்லலாம் கரும்பை நேரம் தாங்க நடவு பண்ணி பார்த்துருப்போம். ஆனால் வெளிநாட்டுலாம் பாருங்களாங்க, எவ்வளோ டிஃப்ரெண்ட்டான முறையில் கரும்பை வச்சு அதை மண்ணணைச்சி சூப்பராக வந்து விவசாயம் செய்கிறாங்கன்னு. நிலத்தை உழுகிறதுக்கு மரத்தால் ஆன ஏற்கலப்பையை பயன்படுத்தி மாட்டை வச்சு உழுது பார்த்துருப்பீங்க. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேன், எவ்வளோ பிரமாதமாக இரும்பு கலப்பையை பயன்படுத்தி நின்னபடியே சூப்பரான நிலத்தை உழுதுட்டே போகிறாருன்னு. வேற லெவல் சூப்பரான இன்னோவேட்டிவ் ஐடியாங்க அது. வெங்காயத்தை மாடி தோட்டத்தில் வீட்டு தோட்டத்தில் வளர்க்கறதுக்கு சூப்பரான ஐடியாங்க இது. எவ்வளோ பிரமாதமாக 5 லிட்டர் கேனில் துளைய போட்டு நடுவில் மட்டும் சின்ன கேனை தண்ணி பாய்ச்சது வைக்கிறாங்க. சுற்றி மண் அணைச்சிட்டு அந்த கேப்பில் வெங்காயத்தை வச்சு எவ்வளோ சூப்பராக விவசாயம் பண்ணுறாங்கன்னு பாருங்களேன். நெல் நாற்றை நடவு பண்ணுற இடத்துக்கு ரெண்டு கையில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு போனால் லேட் ஆகும்னு எவ்வளோ பிரமாதமாக வாய்க்காலே வந்து அனுப்பிச்சி விட்றாங்கன்னு பாருங்களாங்க. வேற லெவல் சூப்பரான ஐடியாங்க இதெல்லாம். பாக்கு மரத்துலேருந்து பாக்கு அறுவடை பண்ணும்போது அது கீழே வந்து சிதறாமல் இருக்கிறதுக்கு சூப்பரான ஐடியாங்க இது. எவ்வளோ பிரமாதமாக கீழே விழுகும்போது சீட்டு கவர் மாதிரி இருக்க இதை போட்டு எப்படி தடுக்கிறாங்கன்னு பாருங்களேன். மிஷினோட பேர் சாயில் டில்லருங்க. இதை பயன்படுத்தி நம்ம வீட்டு தோட்டங்களுக்கெல்லாம் சுலபமாக வந்து நிலத்தை உழுதுக்கலாம். எவ்வளோ பிரமாதமாக மேனுவலாகவே ஆப்ரேட் பண்ணி நிலத்தை உழுகுறாங்கன்னு பாருங்களேன். மல்ச்சிங் சீட்டில் தொலைய போகிறதுக்கு சூப்பரான டூலுங்க இது. இந்த டூலை நம்ம ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அட்ஜஸ்ட் பண்ணிட்டு எவ்வளோ பிரமாதமாக வந்து தொலைய போட்டே வராங்கன்னு பாருங்களேன். மருந்தை புகையாக வர்றதுக்கு சூப்பரான ஸ்ப்ரே நாசலுங்க இது. இந்த நாசலை எவ்வளோ பிரமாதமாக பவர் ஸ்ப்ரே மிஷின் அட்டாச் பண்ணிட்டு எவ்வளோ சுலபமாக மருந்து அடிச்சுட்டே வராங்கன்னு பாருங்களேன். நம்ம தோட்டத்தில் இருக்கக்கூடிய செடிகளுக்கு தண்ணி பாய்ச்சறதுக்கு சூப்பரான கேஜெட்டுங்க இது. இந்த கேஜெட்டோட பேர் 360 டிகிரி கார்டன் ஸ்ப்ரிங்க்லருங்க. இது பார்க்கறதுக்கு எவ்வளோ சின்னதாக இருக்குது, ஆனால் தண்ணி எந்த அளவுக்கு ஸ்ப்ரெட் பண்ணுதுன்னு பாருங்களேன். வீடியோவில் பாருங்களாங்க, ஒரு டயர் எடுத்துட்டு அங்கங்கே ஹோல்ஸ் போட்டுக்கிறாங்க. நடுவில் வந்து வாட்டர் can கோத்துட்டு ஹோல்ஸ் போட்டு இடத்துலலாம் தண்ணி போடுறதுக்கு ஏற்ற மாதிரி ட்ரிப் இரிகேஷன் டூல் அட்டாச் பண்ணிட்டு அதில் காயப்பத்தெல்லாம் போட்டு கவர் பண்ணிட்டு எவ்வளோ சூப்பராக வந்து செடிகள் நட்டு விவசாயம் செய்கிறாங்க. குளத்துல கிணத்துல இருக்கக்கூடிய தண்ணிலாம் வயலுக்கு பாய்ச்சறதுக்கு அந்த காலத்துலலாம் பாருங்களேன் எவ்வளோ பிரமாதமாக மாட்டையே பயன்படுத்தி அதை சுத்த விடுறது மூலமாக எவ்வளோ பிரமாதமாக வயலுக்கு தண்ணி பாய்ச்சிருக்காங்கன்னு சூப்பராக இருக்குல்லங்க இந்த ஓல்டு இரிகேஷன் சிஸ்டம். களைக்கொல்லி மருந்தை செடிகள் மேலே படாமல் அடிக்கிறதுக்கு சூப்பரான ஐடியாங்க இது. எவ்வளோ பிரமாதமாக தெர்மாக்கோல்ல சென்ட்ரல் மட்டும் ஓட்டை போட்டு எவ்வளோ சூப்பராக அடிச்சுட்டே வராங்கன்னு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் சாக்கு பையும் பயன்படுத்தி எப்படிலாம் அடிக்கிறாங்கன்னு பாருங்களேன். அடாடா, உரத்தை நின்னபடியே போகிறதுக்கு சூப்பரான ஐடியாங்க இது. எவ்வளோ பிரமாதமாக 5 லிட்டர் கேனில் அடி பக்கத்தை கட் பண்ணிவிட்டு கீழ் பக்கத்தை பைப்பு கட் பண்ணிவிட்டு அதிலே உரத்தை கட்டி எவ்வளோ சூப்பராக நின்னபடியே போட்டு வராங்கன்னு பாருங்களேன். பண்ண உருளைக்கிழங்குலாம் மூட்டை பிடிச்சி எவ்வளோ பிரமாதமாக இந்த மிஷினில் இருக்கக்கூடிய சங்கிலியில் தொங்க விட்டு எப்படி வந்து வண்டிக்கு லோடு ஏற்றுறாங்கன்னு பாருங்களேங்க. வேறு லெவல் ஐடியாங்க இது. கோதுமையை அறுவடை பண்ணுறதுக்கு சூப்பரான மிஷின்ங்க இது. இந்த மிஷின் பாருங்களேன், கோதுமை அறுவடை பண்ணுறது மட்டும் இல்லாமல் அறுவடை பண்ண கோதுமையெல்லாம் எப்படி ஒன்றா கட்டி தூக்கி போடுதுன்னு வேறு லெவலில் இருக்குல்லங்க பார்க்கறதுக்கு. இப்போ வீட்டில் இருக்கக்கூடிய செடிகளுக்கு தண்ணி பாய்ச்சறதுக்கு சூப்பரான கேஜெட்டுங்க. இந்த கேஜெட்டோட பேர் 360 டிகிரி வாட்டர் ஸ்ப்ரிங்க்லருங்க. இதை பயன்படுத்தி நம்ம ஈஸியாக வந்து தண்ணி பாய்ச்சிக்கலாம். இது பார்க்கறதுக்கே பாருங்கள் ராக்கெட்டு மாதிரி தான் இருக்குது. இது குழந்தைங்க விளையாடுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மிஷினோட பேர் கிராஸ் கட்டர் மிஷினுங்க. இது பார்க்கறதுக்கு நம்ம தள்ளுவண்டி மாதிரி தான் இருக்குது. தள்ளிட்டு வர்றது மூலமாகவே பில்லுகளை எவ்வளோ அழகாக வந்து லெவலாகவும் ஒரே ஷேப்பாகவும் கட் பண்ணி எவ்வளோ அழகாக குளிக்கிறாங்கன்னு பாருங்களேன். வாய்க்காலில் இருக்கக்கூடிய தண்ணியை வயலுக்கு பாய்ச்சறதுக்கு அந்த காலத்துலலாம் பாருங்களேன் மிஷின்லாம் இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த மாதிரி ஒரு டெக்னிக்கை பயன்படுத்தி தண்ணி பாய்ச்சிருக்காங்கன்னு. வயலில் வரக்கூடிய களைகளை கோண வீட்டரை பயன்படுத்தி ரிமூவ் பண்ணி பார்த்துருப்போங்க. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேன் எவ்வளோ பிரமாதமாக வெறும் குச்சி மட்டும் பயன்படுத்தி அதே வந்து ஃபோர்க்குமா ரெடி பண்ணி எவ்வளோ சூப்பராக களைகளை ரிமூவ் பண்ணிட்டே வராருன்னு வேற லெவல் ஐடியாங்க. ஆனால் களைகளை ரிமூவ் பண்ணுறதுக்கு இப்படி ஒரு டெக்னாலஜிங்க. இந்த மிஷினோட பேர் வீட்டு சாப்பாருங்க. இதை பயன்படுத்தி நம்ம பயிரில் வரக்கூடிய களைகளை நம்ம பயிர்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் வெறும் களைகளை மட்டுமே நெருப்பு பயன்படுத்தி எப்படி ரிமூவ் பண்ணுதுன்னு பாருங்களேன். எவ்வளோ பிரமாதமாக டிராக்டரை மாடிஃபை பண்ணி குச்சியை கட்டிட்டு அதில் கலப்பை அட்டாச் பண்ணிட்டு ஒரே டைமில் எப்படி 8 பாத்திக்கு வந்து உழுதுகிட்டே வராங்கன்னு பாருங்களேங்க. வேற லெவல் ஐடியாங்க இதெல்லாம். சீலிங் ட்ரேயில் வளர்ந்துருக்கக்கூடிய நாற்றுகளை கையில் எடுக்கும்போது சில டைமில் வேர் அறுந்து வரதோ இல்லை வந்து செடி உடஞ்சி போகிறதுக்கோ வாய்ப்பு இருக்குங்க. அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரியான ஒரு பெண்டான கம்பியை பயன்படுத்தி எடுக்கும்போது சுலபமாக எடுத்துக்கலாங்க. வேற லெவல் ஐடியாங்க இது.